ஒளி வீரனும் நிழல் சூனியக்காரியும். மாயாபுரியில் மீண்டும் மகிழ்ச்சி திரும்பியது. வண்ணத்து பூச்சிகள் பறந்தன, பூக்கள் சிரித்தன, குழந்தைகள் பாடி ஆடி மகிழ்ந்தனர். கதிரவனும் மாயாவனும் மக்களின் அன்புக்குரிய நாயகர்களாக திகழ்ந்தனர். ஆனால் ஒரு நாள் மாயாபுரியின் வண்ணங்கள் மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கின. பூக்களின் சிவப்பு நிறம் சாம்பல் நிறமானது. குழந்தைகளின் சிரிப்பொலி குறைந்து ஒருவித சோகம் கிராமத்தைச் சூழ்ந்தது. மாயாவா, என்ன நடக்கிறது என்று பார். நமது உலகின் வண்ணமும் மகிழ்ச்சியும் திருடப்படுகிறது என்றான் கதிரவன் கவலையுடன். மாயாவன் தன் மாயக் கண்களால் பார்த்து, இதன் மூலம் கிராமத்தின் எல்லையில் உள்ள பழைய மணிக்கூண்டு கோபுரத்தில் இருக்கிறது என்றான். இருவரும் அந்த பாழடைந்த மணிக்கூண்டு கோபுரத்தை அடைந்தனர். உள்ளே சாயா என்ற நிழல் சூனியக்காரி இருந்தாள். அவள் ஒரு பெரிய சாம்பல் நிறப் படிகத்தின் முன் நின்று மாயாபுரியின் வண்ணங்களையும் மகிழ்ச்சியையும் உறிஞ்சிக் கொண்டிருந்தாள். நிறுத்து! எங்கள் மகிழ்ச்சியை திருட உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கதிரவன் கோபத்துடன் கத்தினான். அவன் தன் தாயத்தை பிடித்து ஒளி வீரனாக மாறினான். ஒளி வீரன் தன் ஒளிவாளால் சாயாவை தாக்கினான். ஆனால் அவனது ஒளி தாக்குதல்கள் அவளுடைய நிழல் உடலில் பட்டு மறைந்தன. சாயா சிரித்தாள். உன் ஒளி என் பசியை அதிகமாக்குகிறது வீரனே. வீரனே நில்! அவளை தாக்குவது அவளுக்கு சக்தியை கொடுக்கிறது. அவளுக்கு உணவளிப்பதை நாம் நிறுத்த வேண்டும் என்று மாயாவன் கத்தினான். ஒளி வீரன் தன் தாக்குதலை நிறுத்தினான். மாயாவன் கண்களை மூடி ஒரு மென்மையான மந்திரத்தை முணுமுணுக்கத் தொடங்கினான். அது சண்டையின் சத்தமல்ல, அது ஒரு அமைதியான தாலாட்டு பாடல் போல இருந்தது. அந்த மந்திரம் காற்றில் பரவி மாயாபுரியின் சோகமான மக்களை சென்றடைந்தது. அவர்கள் தங்களை அறியாமலேயே அந்த மெல்லிய இசையை முணுமுணுக்கத் தொடங்கினர். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு சிறிய வண்ணப்புள்ளி தோன்றியது. மக்களின் கூட்டு முணுமுணுப்பு ஒரு சக்தி வாய்ந்த கீதமாக மாறியது. அந்த அமைதியான சக்தி படிகத்தால் உறிஞ்ச முடியாத அளவுக்கு மென்மையாக இருந்தது. படிகத்தில் விரிசல்கள் அதிகமாகி அது ஒரு பெரிய ஒளிவெள்ளத்துடன் வெடித்து சிதறியது. திருடப்பட்ட வண்ணங்களும் மகிழ்ச்சியும் மீண்டும் மாயாபுரிக்கு திரும்பின. தன் சக்தி மூலம் அழிந்ததால் சாயா ஒரு சிறிய நிழல் புகையாக மாறி காற்றில் கரைந்து போனாள். மாயாபுரி முன்னெப்போதையும் விட பிரகாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. உண்மையான சக்தி என்பது உரத்த போர்க்குரலில் இல்லை, அது மக்களின் இதயங்களில் இருந்து வரும் அமைதியான ஒன்றுபட்ட மகிழ்ச்சியில் இருக்கிறது என்பதை கதிரவனும் மாயாவனும் கற்றுக்கொண்டனர்.